நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே கறவை மாடுகளாக ஜெர்சி கிராஸில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவது பார்த்துருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்துங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது கன்று போட்டு கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குது. கன்று போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக 15 நாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, கை கறவையாக கறந்துட்டு இருக்குது. மாடு நல்ல எலும்பு கணத்தில் வாட சாரத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து 10 லிட்டர் வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 12 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக தற்போதைய கறவை 10 லிட்டர் வரைக்கும் இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நரம்பெல்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடும் கூடங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல மடிசெட் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு 10லேருந்து 11 லிட்டர் கறவை வேணும், ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் சுத்த சவலையில் ஒரு மாடு வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 39,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தனப்பள்ளை கலர் மாடுங்க. நல்ல சைஸில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பள்ளியில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுன்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு 4 மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. தற்போதைய கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து 4, 3, 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து 4 பல்லில் ஒரு கைக்கறவை மாடு வேணும், ஒரு 7 லிட்டர் கறவை திறன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 31,000 மட்டுமே வந்து நான் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரிலிருந்து விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.